வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி கலைக்கப்படுவது உறுதிதான். தமிழகத்தில் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு சட்டம் அமலுக்கு வந்து ஜனாதிபதியின் ஆட்சி நடைமுறைப்படுத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் செய்து வருவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழகத்தில் முழுக்க முழுக்க சட்ட ஒழுங்கு மிக மோசமாக இருப்பதாகவும், கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் தமிழக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல், பள்ளியில் ஒட்டுமொத்தமாக குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது திமுக என்ற மிக மோசமான காவல்துறையினர்கள் கைகள் கட்டப்பட்டு இருப்பதாகவும், குற்றங்களை செய்யக்கூடிய வகையில் திமுகவின் நிர்வாகிகளை ஈடுபட்டு வருவதால் காவல்துறையினரால் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்றும் தற்பொழுது செய்திகள் அதிக அளவு வெளியாகி கொண்டிருக்கிறது. என்னதான் இடைத்தேர்தலில் திமுக வெற்றியடைந்தாலும் சட்டசபை தேர்தலில் திமுகவிற்கு எதிராக அதிமுக மெகா கூட்டணியை அமைப்பதற்கு திட்டத்தையும் போட்டு வருகிறது. இதை சரியாக அதிமுகவினர்கள் பயன்படுத்தினால் மட்டும்தான் திமுகவின் ஆட்சியை கலைக்க முடியும். ஆனால் இன்னும் ஓராண்டுகள் இருக்கக்கூடிய நிலையில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள், உள்துறை அமைச்சர்கள் ஆர் என் ரவி அவர்கள் அமித்ஷா அவர்களுக்கு கொடுத்த கடிதத்தை நாம் பார்க்கும் பொழுது திமுகவின் செயல்பாடுகள் மிக மோசமாக இருப்பதாகவும், திமுகவின் ஒட்டுமொத்தமான ஆட்சி மக்களுக்கு பாதிப்பையும் வளர்ச்சியை ஏற்படுத்தாத தமிழகத்தில் மிக மோசமான கொடூரமான ஆட்சிதான் நடைபெற்று வருவதாகவும் பல்வேறு புகார்களையும் கொடுத்துள்ளார் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக தமிழகத்தில் ஒட்டுமொத்த ஆட்சியை கலைப்பதற்கு ஊழல்கள் மற்றும் திமுகவின் அமைச்சர்கள் செய்த அனைத்து வழக்குகளையும் விசாரணையை அமலாக்கத்துறை அதிகாரிகள் விரைந்து முடிக்க வேண்டும். அப்படி முடிக்குமேயானால் கிட்டத்தட்ட பத்து முதல் பதினைந்து அமைச்சர்கள் வரை ஊழல் நிரூபிக்கப்பட்டால் அவர்கள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டால் திமுகவின் ஆட்சியை கூட கலைப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக செய்திகளும் கிடைக்கப்பெற்றுள்ளது. திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாக இது பார்க்கப்படலாம். திமுகவிற்கு இது மிக மோசமான ஆட்சியாகவும் மக்கள் தங்களது கருத்துக்களை சமூக வலைதளங்களில் பரப்பி வருகிறார்கள். ஆளுநர் திமுகவின் ஆட்சியை கலைத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு சட்டத்தை அமல்படுத்தலாமா என்பது.